அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் இஹ்லாஸான முறையில் முகஸ்துதியின்றி அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகள் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல உலகங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், நான்கு செயல்கள் மனிதனின் உடலில் ஆரோக்கியத்தை குறைக்க செய்துவிடும், நோயை அதிகப்படுத்திவிடும் என்பதை இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார் என்பதை நேற்றைக்கு முந்தைய தினத்தில் நாம் பார்த்தோம். அதில் ஒன்று என்னவென்று சொன்னால், அதிகம் பேசுவது, அதிகம் உண்ணுவது, அதிகம் உறங்குவது, அதிகம் மனைவியோடு சேர்வது, இந்த நான்கு விஷயங்களும் மனிதனின் உடலில் இருக்கக்கூடிய பலத்தை பலகீனமாக்கி அவனுடைய உடலில் அது கேடை விளைவிக்கும் என்று சொல்லி இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்கிற செய்தியை நாம் பார்த்திருந்தோம். அதில் முதலாவது அதிகம் பேசுவது. அதிகம் பேசுவது நமக்கு எதை தரும் என்று சொன்னால், இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, கஸ்ரத்துல் கலாமி துமீத்துல் கல், அதிகம் பேசுவது உள்ளத்தை மரணிக்க செய்துவிடும் என்கிறார்கள் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அது மட்டுமல்ல, ஈசா அலைஹிஸ்ஸலாம் தம் மக்களுக்கு சொன்னார்கள், லா துக்ஸிருல் கலாம, நீங்கள் பேசுவதை அதிகப்படுத்தாதீர்கள், குறைத்துக் கொள்ளுங்கள். அப்படி பேசுவதாக இருந்தால் ஃபீ கைர் திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் வேண்டுமென்றால் உங்களுடைய பேச்சை அதிகப்படுத்திக் கொள்ளலாமே தவிர இறைவனை திக்ர் செய்யாத மற்ற எந்த விஷயத்திலும் உங்கள் பேச்சுகளை நீங்கள் அதிகமாக பேசிக்கொள்ள வேண்டாம். ஏனென்று சொன்னால், ஃபஇன்னல்லதீன யுக்ஸிரூனல் கலாம, யார் அல்லாஹ்வை திக்ர் செய்வது அன்றி யார் அதிகம் பேசுகிறார்களோ அவர்களுக்கு காசியத்து குலூபஹும், அவருடைய உள்ளங்கள் எல்லாம் கடின சித்தமாகிவிடும், இரக்கம் என்பது குறைந்துவிடும் என்பதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். வலாக்கின் லா யஅலமூன், அவருடைய உள்ளம் கடின சித்தமாகுவதை உங்கள் உங்களுக்கு தெரியாது என்று சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ அதிகம் பேசுவது உள்ளத்தை மரணிக்க செய்யும் என்றும் செய்திகள் வருகிறது. அதிகம் பேசுவது உள்ளத்தை கண்ணு சித்தமாக்கிவிடும் என்பதையும் நமக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், லா துக்ஸிருல் கலாம, நீங்கள் அதிகம் பேசாதீர்கள். ஏனென்று சொன்னால் அதிகம் பேசுவதாக இருந்தால் இறைவனை திக்ர் செய்வது வேண்டாம், உங்களுடைய நாவுகளை அதிகம் அசைத்துக் கொள்ளுங்கள், அது அல்லாஹ் விஷயத்தில் உங்கள் நாவுகளை அடக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. ஃபஇன்ன கஸ்ரத்துல் கலாம், அதிகம் பேசுவது என்பது அது மக்களை விட்டு உங்களை தூரமாக்கி விடும் என்று சொல்லி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த பேசக்கூடிய உள்ளம் இருக்கிறதே, நாவினால் பேசக்கூடிய அந்த விளைவு என்ன செய்யும் என்று சொன்னால் உள்ளத்தை அது கடின சுத்தமாக்கி விடும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். இன்னைக்கு பார்க்குறோம்ல, இந்த வள வள வளன்னு பேசுறவங்கள பார்த்தாவே மக்கள் விரண்டோடுவாங்க. ஏன்னா என்னப்பா ஓடுற, சரியான பிளேடுப்பா, சரியான அறுவை கேசுப்பா சொல்றாங்களா இல்லையா? என்ன காரணம்? நேரம் இடம் போது அவங்களுக்கு தெரியாது. அவன் வேகமாக வந்திருப்பாரு, பாத்ரூம் போகலான்னு. இவர் என்ன செய்வார் அப்படின்னா அவரை பிடிச்சிக்கிட்டு தொந்தரவு பண்ணிட்டே உட்கார்ந்து பேசிட்டே இருப்பார். இதனால என்ன செய்யும் அப்படின்னா அவர் எங்க போகணுமோ அதை அடைத்து கொண்டு இருக்கிற பொழுது நாளை முன்ன அவர் பார்த்தாவே ரூட்டை மாற்றி போயிடுவார். அதனால சொல்லுவாங்க, அருவ கேஸு ரம்பம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஒதுங்கிடுவாங்க. அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்கள் அதிகம் பேசுவது என்பது அது மனிதனை விட்டு வெறுக்க செய்துவிடும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றார். அது மட்டுமல்ல, இன்னைக்கு விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, அதிகம் யார் வளவளன்னு பேசுறாங்களோ அவங்களுக்கு சீக்கிரம் காது அவுட் ஆயிடும், செவித்திறன் குறைந்து விடும் என்று சொல்லி இன்னைக்கு விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த முன்னோர்களை பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துக்கு ஒரு நாள் என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த பேசாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் அவர்கள் மௌன விரதம் இருப்பார்கள். என்ன காரணம் அப்படின்னா, நாம் அதிகம் பேசுவதால் செவித்திறமை குறைவதால் மௌன விரதத்தை இருந்து அவர்கள் செவித்திறனை அதிகப்படுத்திக் கொள்வார்கள் என்பது இன்றைக்கு நமக்கு வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். என்ன நமக்கு என்ன விளங்குது அப்படின்னா, அதிகம் பேசுவது என்பது ஆபத்தை தரும், அதிகம் பேசுவது என்பது உள்ளத்தை சாகடித்து விடும், அதிகம் பேசுவதை கொண்டு நம்மை விட்டு மக்கள் தூரமாகி விடுவார்கள். அதிகம் பேசுவதால் தான் பிரச்சனைகள் அதிகம் வருகிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்மாலே விளங்க முடியும். நம்ம ஏன் போய் அவர்கிட்ட பேசணும், ஏன் இவர்கிட்ட இதை போய் சொன்னோம் அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா வருத்தப்படுவோம். அதனால் முடிந்த வரைக்கும் நாம் பேச்சுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ஹைருல் கலாமி கல்ல வ தல்ல என்று சொல்வார்கள். பேச்சுகளில் சிறந்த பேச்சு என்று சொன்னால் மிக குறைவான பேச்சே நல்ல பேச்சு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் நாம் அதிகம் தேவையற்று பேசுவதை விட தேவை உள்ளதை மட்டும் பேசி உடல் ஆரோக்கியத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல நம் நாவுகளை இறைவனை திக்ர் செய்வது மீதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்வது மீதும் நம்முடைய நாவுகளை அல்லாஹ் என்றென்றும் ஈரமாக்கி தருவானாக. அதன் பொருட்டால் சுவனத்திற்கு செல்லக்கூடிய நல்ல பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி.
وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.